மாமாய், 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 மாமாய்.
டேய், மாமா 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 கூப்பிட்டு கேட்டேன்.
மாமா, நான் ஆள் யாரும் தெரியல.
டேய் சொல்றா.
நான் தான் ஆளுக்கார போத்தான்.
அடட நம்மாளு ஆளுக்கார போத்தானோ
ஆமா. ஆ, அட போத்தா,
போத்தா. டேய், யார் விரும்புறது?
ஆள் யாரும் தெரியல.
டேய், தெரிஞ்சா தாங்க அவர் யார் விரும்பி உத்தரவு வருகிறேன்.
உங்களுடைய மருமக பிள்ளை துரியோதன மகாராஜா.
பத்திரமாரு.
சரி.
இது வந்து
குரு குரு பட்டா பட்டா.
அந்த மன்னர் துரியனுக்கே யமன். மதிகுலத்து மாமா துரியனுக்கே யமனே. மதிகுலத்து மாமா துரியனுக்கே யமனே. மதிகுலத்து மாமல் அந்த மன்னன் துரியனுக்கே யமனே. சந்திர குலத்தை கருவறுக்க நோன் மத்திய சகுனியவ தரிக்க. சந்திர குலத்தை கருவறுக்க நோன் முத்திய சகுனியவ தரிக்க. குலத்தை கருவறுக்க சகுனி அவதரிக்க. குலத்தை கருவறுக்க சகுனி அவதரிக்க. மதி குலத்துமாமல் அந்த மன்னன் துரியனுக்கே எவனு.
மச்சான் காலு.
யார் அவர் தடிப்பிள்ளை மரியாதை இல்லாமல் மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டாய் போத்தா. டாய் குண்டா,
மாமா,
என்ன பண்ணிட்டு படுத்துட்டீங்க?
ஏ மாமா, மிருதங்கர், மிருதங்கர், எங்க மாமா பாத்தியா?
டேய் போத்தா,
இல்லையே. பார்க்கல.
ஒட்டிங்க.
டேய் சின்னவனே,
சொல்லுப்பா.
எங்க மாமா பாத்தியாப்பா?
உங்க மாமா உங்க ஒத்தியாண்ட பத்துக்கண்டாரு.
பாத்தியா அந்த காவல்காரனை பாத்தியா நீ?
டேய் அம்மா கேட்டாடா. எங்க மாமா யாரையா கேட்டாங்களா?
தகுறாரு பாரு.
அது எல்லாரும் பாரு உங்களுக்கு.
அமாவாசை மாமா அவரு தானே?
அவரு இல்லப்பா.
வேற யாரு?
யோ மாமா அம்மாசா மாமாவை பாத்தியா?
ஏய்
பாக்கலையா?
பாக்கலையா? பாக்கல.
சரி விடு.
டேய் குண்டா, டேய் போத்தா,
மாமா வயசான காலத்துல எந்த கேள்வி பக்கத்துல அப்பா
அது அஞ்சு நபர், அது அஞ்சு நபர், அது அஞ்சு நபர், அது அஞ்சு நபர்.
யோ இன்னைக்கு தான் கரெக்டா போய்க்கிற நீ. நட்டு மேல ஐயா ஐயா ரெண்டு ரெண்டு அப்பளம் அரிரும்பார், உருளைக்கிழங்கு பொரியல் அரிரும்பார்,
டேய் டேய் டேய், போய் தானே மேல போய் தானே மோசம் போட்டேன்.
சாம்பார் அரிரும்பார்.
சீஃப் கெஸ்ட் தனியாயிட்டு போறான்னு பார்த்தேன். அங்க பார்த்தா 10ல 11 அங்க போனதான் தெரியும்.
மொத்த அரியார பின்னாடி அரிரும்பார் அரிரும்பார் இந்த பக்கம் போறிய.
டேய் டேய், ஒரு தள்ளாதவன் தட்டு தடுமாறி வர பார்த்து போறதா பணமரமே.
ஒத்திக்கு போத்தலைய ஒத்தி மரமே.
யாராவது வர?
Bloody nonsense, idiot, country fruit.
டேய் டேய் டேய்,
What is not is that is what problem.
அது ஏன் நீ சாப்பிட்டு வாய். டேய்,
பட்டால் பட்டால் குத்து விடுவேன்.
ஒரு தள்ளாதவன் தட்டு தடி பார்த்து போறதான்றா பணமரமே.
நீ ஒத்திக்கு போத்தலைய ஒத்தி மரமே.
யாருடா ஒத்தி மரம்?
நீதாயா என்ன
மடையா வந்துக்கிறது எப்பேற்பட்ட ஆளு.
யாரு பேசாதமா?
அங்க வாயை திறக்க கூட
ஐயா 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 பேசாதமா?
திறக்க கூடாது,
இவரு கோவக்காரமா?
திறக்க கூடாது. இல்ல ஏண்டா இவன் 4 பேர் எல்லாரும் ஆட்டக்காரர் 18 பேரும் கதிக்கிழமை வச்சுட்டான் பின்னாடி.
ஓ என்னயா பின்னாடிதான்
அடா பாய், ஆண்டவன் உனக்கு மட்டும் வாய் எங்க தான் கொடுத்துக்கிறானோ, கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேட்க முடியறான் சாமி.
அவ்வளவு அறிவை பேசுறாங்களா?
ஏனென்றால் என்னை பார்த்தால் உனக்கு என்னதான் தெரியுது?
உங்களை பார்த்தால் யோ மார்கழி மாசம் வர்றாலும் இன்னைக்கு வந்துட்டு எப்படிக்குதுன்னு கேட்டா, யோ மார்கழி மாதம் 1ஆம் தேதி வெடிகாலம் 4 மணிக்கு தான் எழுந்துப்பீங்க.
மார்கழி மாதமா? மார்கழி மாதம் முதல் தேதி 4 மணிக்கு
குளிப்பீங்களா குளிக்க மாட்டீங்களா தெரியாது.
நீராடுவோமோ?
குளிப்பீங்களா குளிக்க மாட்டீங்களா தெரியாது.
சரி,
நெத்தியில பட்டு பட்டியா நான் பாட்டுக்கிறேன்.
நாமத்தை சாத்தி ஆமா வருது எடுத்துடு.
தெரு கோடியா போய் கோடி வீடா பார்த்து கையில ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டு குடு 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 கோடி வீட்டுல முண்டசி ஒரு குண்டு குடு பறக்கிறான்.
நலகாலம் இருக்கு, நலகாலம் இருக்கு. தண்ணியை கண்டா வரி வச்சிரா, நெருப்புல கண்டா நீங்க வச்சிரா, மனசுல கண்டா வச்சு
அதேதான். யோ குடு குடுக்காரு.
புடுமுடிக்காரனடா.
ஐயா அடிக்கிறான்.
உச்சியார புடுமுடிக்காரனடா. காணா ஓடி.
குடு சைலன்ஸ் சைலன்ஸ். குடு குடுக்காரு கிடையாது.
டேய் நல்லா பாரு.
ஓ யோ ஒட்டிக்காரா
யாரு?
டேய், ஏன்டா ஒண்ணு கடை ஒண்ணு சொல்லி தாண்டா ஆளாண்ட உதவாங்க
ஒட்டிக்கார.
இவர் எப்படியா பாக்கலாம்?
டேய் நல்லா அவர் குஞ்சு பாரு.
யோ ஐயோ எங்க இருக்குதா?
ஏண்டா
ஓ
நேத்துரா பாக்குற. டேய்
டேய், மண்டியில மசூல் பேச்சு கேட்டா போன வரல.
அவருக்கு யாரா இல்லடா.
டேய்
அவன் தான் குஞ்சு பார்க்க சொன்னான்.
டேய் நல்லா குனிந்து நிமிந்து பாருப்பா.
டேய் வர்ற.
பாக்குறேன்.
அதெல்லாம் பார்த்தா தெரியும். எந்த பசங்கிறான் பாரு ஆளு.
ஐயா ஐயா, என்ன பேர் நாட்டுக்கிற நாளு.
என்ன பாக்காம
ஏய், அந்த ஆள் தோட தான் நிக்கிறேன்.
அதுதான் கொஞ்சம் உத்தாரா இருக்கிறேன் நான் இவர் கையில.
அதுதான் கூட அம்மாவை சீட்டிக்கிட்டா சொல்றேன் உன் சகலைய.
ஆமா ஓடி.
உங்களை வரும்போது தான் பார்த்துட்டு வந்தேன் பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க பார்த்த? அவன பணப்பாக்கம், பணப்பாக்கம் பேரூராட்சியில் பார்த்தாயா?
ஐயா ஐயா, அங்கேதான் பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல நீ ஒரு ஆளு வேற இல்ல, முன்னா கூட ரெண்டு பேர் இருந்தாங்க.
நான் ஒரு ஆள் இல்ல. ஏண்டா என்னுடன் இரண்டு நபரா?
ஆமா, நீ ஒண்ணு, உன் பொண்டாட்டி ஒண்ணு.
அது யாரா அது? நான் ஒண்ணு. போண்டாவா இல்ல தீயா?
பொண்டாட்டி
மனைவி பாரியோ, என் மனைவி ஒன்று.
உன் பொண்டாட்டி ஒண்ணு, உன் பொண்ணு ஒண்ணு, மூணு பேரும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துட்டு வந்தேன்.
ஆமா. ஏண்டா
உன் பொண்ணுக்குதா இதே மாதிரி தான் இருந்தது உன் பொண்ணு.
யாரு சேர்ந்த மாதிரி?
குட்டி பொண்ணு இல்ல, இதே மாதிரி தான் இருந்தது.
பெரிய பொண்ணா சின்ன பொண்ணா?
பெரிய சின்ன பொண்ணு, உன் பொண்ணு சின்ன பொண்ணுக்குது, அது பாவாடை கட்டிக்குது.
ஆமா ஆமா.
அந்த பாவாடை நேரா கீஞ்சி போய்க்குதுங்க.
குழந்தைன்னா தெரியாம கட்டிருக்கோம் மாத்தி அதை கூட பாக்குறது நீ.
இல்லையா? பாத்துட்டு வந்த பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல உன் பொண்ணு பாவாடை கீஞ்சி போய்க்குது.
சரி, என் பொண்ணுக்கு. ஆமா ஆமா.
ரெண்டு பஸ் நிக்குது. அந்த ரெண்டு பஸ் சந்தில நின்னுக்குன்னு குட்டை ஒண்ணு போட்டு குடு பெரியப்பா.
சந்தில நின்னு போட்டு ஓரமா போனோம் வரணும்.
ஏப்பா
கையில ஒண்ணு வச்சுக்கிட்டு டிரான்ஸ்போர்ட் டிரைவர் வந்து, டிரான்ஸ்போர்ட் டிரைவர் அங்கதான், அங்க மேடையில் கிடையாது. மேடை
உன் பொண்ணுக்குதா, உன் பொண்ணு பாவாடை கீஞ்சி போய்க்குன்னு சொன்னேன்.
என் பொண்ணு. என் பொண்ணாடா
ரெண்டு பஸ் சந்தில நின்னுக்குன்னு வார வார ஜனத்துக்கெல்லாம் பாத்துக்கிறேன்.
நின்னு சென்டர்ல பாத்துரு.
இந்த மாதிரியா
ஐயோ
ஏன் போனாடா? உன் பொண்ணு தாயா?
பாவம் வந்துக்கிறான் ஊரை நம்பி. ஒரு 50 காசு ஒரு ரூபாய் தான் போட்டுருங்க. ஐயோ பாவம் போடியா, பாவம் வந்துட்டுக்கிறான் பாவம். ஒருத்தர்
யோ,
டேய் என் பொண்ணோட நல்லா பாத்தியாடா டேய்.
உன் பொண்ணு தாயா?
அது எப்படி
உன் பொண்ணு தான் இப்படி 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 ஆடிங்க.
எப்படியா?
இந்த மாதிரி எப்படி தாயா?
அடா பாவி டேய்,
போடா டேய்.
அடா பாய்ங்க.
பரவாயில்ல. ஐயா ஐயா ஐயா,
டேய், என் பொண்ணுக்கு அந்த வேலை.
உன் பொண்ணுக்கு பெரிய வேலை இந்த வேலை.
ஏண்டா
வா,
என் மனைவிக்கு என்ன வேலை சொன்ன?
உன் பொண்டாட்டிக்குது.
என் மனைவிக்கு
உன் பொண்டாட்டி இவர் பொண்டாட்டிமா வாங்க.
அப்ப வாங்கடா, மொத்தம் வாங்கடா. நீ வராதடா. நீ சொல்றா, நீ சொல்றா, நீ சொல்றா.
நான் சொல்லுவா போய் வாங்கிடுறாங்க, நான் வாங்கி இருப்பேன்.
ஆமா, நீ சொல்லு. இல்ல இல்ல, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஏ உன் பொண்ணுக்கு இந்த வேலையா?
என் பொண்ணுக்கு, என் பொண்டாட்டிக்கு,
உன் பொண்டாட்டிக்கு என்ன வேலை தெரியுமா? கேத்துல ஒரு மோளம் ஒண்ணு மாட்டிக்குது.
என் பொண்டாட்டியா, என் மனைவியா?
ஆ டோம்பரம் டோம்பரம் அது மாட்டிக்குது.
அடா பாய். ஆமா,
உன் பொண்டாட்டி ஊம்பு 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 ஊம்பு
டேய், வேற வேலை இல்ல, அந்த வேலையாடா போய் செய்து என் மனைவி.
இல்லையா? அந்த மோளை அந்த சவுண்டு கேக்குது.
அந்த சவுண்டு கேட்குது.
உனக்கு தாயா பெரிய வேலையே.
எடுக்குவாடா.
ஐயோ உனக்குதான் பெரிய வேலை. ஐயா ஐயா, சாட்டி சாட்டி ஒண்ணு எடுத்துக்கினியா?
என்னடா வேலை அப்படின்னு அட்டகாசமா இருக்கிற பாவம் தெரியும்.
சாட்டி ஒண்ணு கையில வச்சுக்கிற போன வரவெல்லாம் பார்த்துக்கிடு.
ஜாதி ஒண்ணு எடுத்துட்டு பாத்துட்டு
வர்றா வர்றா வர்றா.
ஏய்
தலைமறை.
இல்ல இல்ல இங்க வா.
இரு இரு இரு.
இல்ல பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட் எதையோ சொல்ல போறான், பெருமையா சொல்ல போறான், சொல்றா சொல்றான் சொல்றான்னா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு
ஆ ஆமா, கடக்கடியா கடக்கடியா.
இந்த ஜாதி ஒண்ணு எடுத்துக்கின்னு கடை கட்டி வித்த காமிக்கிற குடும்பம் இருக்குது.
ஆமா. ஆ
மோடையா எர்றா
யோ என்ன பாத்தியா? பிச்சையா தானா பெருமாள் பாத்தியா?
அது வரைக்கும் எடுத்துக்கிறா,
201 பசங்களுக்கு யோ காலா ஓய் யோ போனா போதுன்னு போனா போதுன்னு.
உனக்காக வச்சுக்கிறேன் பாரு.
உன் பொண்ணு கோசம், உன் பொண்ணு கோசம் ஒரு ரூபாய் எடுத்து போட்ட பேர்.
ஆமா, ஏண்டா நீ போட்டு பாரு 1 ரூபாய், அந்த 1 ரூபாயில என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ
அப்படி சிறுவரிசி வாங்கி கொடுத்துட்டேன்.
இருடா, உங்களுக்கு ஒரு ஏக்கரை வித்தியா தாண்டு போடுறாங்க.
மீதி பணத்தை பேங்க்ல போட்டு நானும் என் பாட்டி வட்டி வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ 201 பசங்க.
யாரா 200 ரூபாய்?
அவங்க கிடையாது, அவங்க கிடையாது. நீங்க
டேய் உன்னை பாவம்னு சொல்றாள் யாரு? அவன் என்ன போய் ஒரு ராஜா நானு கடவாட்டி விடு.
இருமா, நான் தப்பா சொல்லிட்டு இருக்கிறேன். ஐயோ, போன வாரம் என் வீட்டாண்ட உக்காந்து இருந்தாலும், போன வாரம் என் வீட்டாண்ட உக்காந்து அந்த ஆள் தான் நீ.
எத்தனை பேர் சப்போர்ட் உங்கூட்டாடியா?
நாய்கிரி ஒரு சேகன் ஓட்டு, சேகன் ஓட்டு, ஒரு சேகன் இருந்தா ஓட்டு, சேகன் இருந்தா ஓட்டுன்னு என் வீட்டாண்டே உக்காந்துருந்து ஒரு சேகன் ஓட்டி போனிய. அந்த சேகன் சனிக்கு வந்துச்சா?
டேய் சாங்கனடா சன போட பருபாவி.
சனிக்கு வராதா? அது சனை பட்டாதான் கிரியாரி சனிக்கு வராது. பூமாட்டுக்காரன் தான் நீ.
பூமாட்டுக்காரடா.
ஐயா ஐயா,
இப்பயே வர போச்சு சவுண்டு.
கண்டுபிடிச்சிட்டியா? இப்பதான் கண்டுபிடிச்சேன். ஐயா ஐயா ஐயா, அந்த எறும்பு தோத்துல வச்சிருப்பாங்க திருஷ்டி பொம்மை.
டேய்
ஓ, அதே மாதிரி இருக்கிறியா?
டேய் என்னடா பாத்துட்டேன் கை நெல்லு தானே வெள்ளையா சேர்த்து மொத்தம்.
ஐயா, உனக்கு எவ்வளவு மரியாதை அவ்வளவுதான் மரியாதை.
டேய்
எது வந்தாலும் என்ன கேளு. என்ன நீ உங்க ஊருக்கு வந்தா நான் வேணாலும் கேட்பேன். நான் கேட்டு கிடப்பேன். கூத்தாட வந்தவங்க.
டேய் என்னடா கடிச்சது பாட்டியே?
டேய், கூத்து நித்துற.
ஆனா அந்த என்ன கேக்குது?
என்ன கேக்குதா தாயா? இதோ என்ன கேட்டு இந்த தூக்கு மாட்டி செத்துருப்பேன்.
இப்ப யாரு கடிச்சு?
உன்னை கேக்குது. ஐயா, என்ன தெரியுமா கேட்டது?
என்னடா கடிச்சு?
இந்த குழந்தைய வந்ததுல இருந்து போட்டு போட்டு அடிக்கிறானே, போட்டு போட்டு அடிக்கிறானே,
போட்டு போட்டு அடிக்கிறானு, போட்டு போட்டு அடி நல்லா அடிக்க சொல்லுது.
அடிக்க சொல்லுமா, அடிக்கிறானே, அவன் மூஞ்சிலையும்
அடிக்கிறானே. டேய் என்ன மூஞ்சில
சத்தியமாக மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தம் அப்படின்னு கேட்டுங்க.
இல்ல மூஞ்சில
இல்ல இல்ல, மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தம்.
ஏனென்றால் உடல் களைப்பாக இருக்கிறது.
அதான் அதான் வேலைக்கு ஆகாது.
மோர் சாப்பிட்டா நல்லா ஆனந்தமா இருக்கும்.
அது அதனால சொல்லியிருப்பாங்க.
டேய் நான் யாரு தெரிஞ்சா தெரியலையா?
ஐயா, நீ யாரு, எந்த ஊரு,
எந்த ஊர் எந்த ஊர்?
உன் அட்ரஸ்?
நாடி.
கடலாதிபர் வந்த கடந்த சபையனாரே. அதிபர் வந்து.
அட தாட்டுவாட்டி ஏறாத.
ஓ நீ எடுத்துக்கு போனா.
முடிய முடியாதுடா.
டேய், எடுறான்னா எடு. சொல்ற வேலையை தான் நீ சரி எடு. டேய், குனி குனி முடியாது கேட்டியா? காந்தார அதிபன்.
காந்தார் அதிபர்.
இப்ப சொன்ன உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
ஒரு எதுவும் புரியலங்க.
ஒரு மயிரும் புரியலன்றியா?
இல்ல இல்ல இல்ல,
ஓ,
ஒண்ணு புரியலங்க. இதை விட கள்ள தெளிவா.
நான் காந்தார தேயத்து தாங்கண்டா குட்டி கரகம் செய்வதிலே சிங்கண்டா காந்தார.
அப்படி சொல்லு.